சாய்ராம். என் சாய் சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறட்டும். நம் பாபாவின் அருள், உங்கள் குலதெய்வத்தின் அருள் மற்றும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இன்றைய எபிசோட் வராக அவதாரம். இது மூணாவது அவதாரம். ஓகே, இப்போ வராக அவதாரத்துடைய மெயின் கான்செப்ட் வந்து என்னன்னா, வராகம்ங்கிறது பன்றி உருவத்துல வந்தாரு பகவான் விஷ்ணு வந்து. ஸோ அவர் இந்த பிரளய காலத்துல வந்து பூமி கடலுக்கடியில போயிடுச்சு. முதல்ல நாங்க அப்ப சொன்னது வேதம், இது பூமி. நம்ம பூமியே வந்து கடலுக்கடியில போயிட்டுன்ட்டு பகவான் விஷ்ணு வந்து பூமியை மீட்டெடுத்தாரு. ஸோ அதுதான் வராக அவதாரம். இதுல வந்து ஒரு கான்செப்ட் நம்ம என்ன யோசிக்கணும்னா, அந்த கதையில வந்து வர்றது இப்போ அடுத்து வரப்போறது நரசிம்ம அவதாரம் ஃபோர்த்ல. இந்த பிரகலாதனுடைய அப்பா சொல்லுவோம்ல இரண்ய கசிபு அப்படின்ட்டு, இந்த இரண்ய கசிபுடைய தம்பி அந்த அரக்கன் தான் இந்த அவதாரத்துல வருவாங்க, வராக அவதாரம். நம்ம அந்த கதை தொடர்ச்சி வந்து வரும், இதுல அது கவனிக்கணும் நீங்க வந்து. இப்ப இந்த வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், இந்த மூணுலயும் ஒரு லிங்க் வந்துகிட்டு இருக்கும். அது என்னங்கிறது அந்தந்த நேரம் வேணா நான் சொல்ல பாக்குறேன். இப்போ வராக அவதாரத்துல வர்ற அந்த ரெண்டு அரக்கர்கள், அது அரக்கர்களா எப்படி ஆகுறாங்க? பகவான் விஷ்ணுவுக்கு வைகுண்டத்துல வாயில் காவலராக இருக்கிற ஜெய விஜயர்கள் அப்படிம்பாங்க. ரெண்டு பேர் காவலுக்கு நிக்கிறவங்க அவங்க தான் வந்து இந்த முனிவர்கள் வந்து வருவாங்க. எந்த முனிவர்? சனகர், சனந்தர், சனத்குமாரர், சனத் சுஜாதர் அப்படிங்கிற முனிவர்கள், நாலு முனிவர்கள் வந்து பகவான் விஷ்ணுவை பார்க்க வரும்போது இந்த வாயில் காவலர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஜெய விஜயர்கள் அவங்க வந்து தடுத்துடுறாங்க அவங்கள வந்து. ஸோ தடுத்த உடனே தான் அவங்க வந்து சாபம் போட்டுடுறாங்க, நீங்க வந்து எங்களை எப்படி தடுக்கலாம் ஆஹ் பகவானை பார்க்கறது, ஸோ நீங்க வந்து பூலோகத்துல போய் இந்த அந்த அரக்கர்களா வர்றது அந்த கான்செப்ட்ல வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ பகவான் விஷ்ணுகிட்ட வந்து இவங்க கேட்குற பட்சத்துல அப்போ அவங்க வந்து எத்தனை, இவங்க பகவானுக்கு க்ளோஸாக உள்ள ஆட்கள் அப்படி தானே. ஸோ அப்போ அப்பா வந்து சொல்லுவாங்க, நாங்கள் ஏழு ஜென்மங்கள் நல்லதாக இருக்கிறத விட நாங்கள் கெட்டவங்களா, உங்களுக்கு கெட்டவங்களா இருந்து மூணு ஜென்மம் எடுத்து நாங்கள் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை வந்து வாங்கிடுவாங்க பகவான் விஷ்ணு வந்து. ஏன்னா உங்களை பிரிஞ்சு ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து பூலோகத்துல பிறந்து அவங்க தவம்லாம் பண்ணி பிரம்மா கிட்டலாம் வரத்தை கட்டுறாங்க. எல்லா அரக்கர்களும் இதை தான் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஸோ தவம் பண்ணுவாங்க, தவம் பண்ணி கடைசியில் எல்லாரையும் அழிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அவனுக்கு வந்து பவர்லாம் எல்லாருக்கும் கிடைச்சோன்னே என்ன ஆயிடுது, நம்மளை வெல்றதுக்கு ஆள் கிடையாதுங்கிறது வந்துடுது எல்லாருக்கும் வந்து. ஸோ எல்லாரையும் கொல்லலாம் பார்க்குறான், வருணன்ட்டெல்லாம் போய் கேட்குறான் போல இருக்கு, வருண பகவான்ட்டான்லாம். ஸோ அவர் என்ன பண்ணிடுறாரு சாமர்த்தியமா, ஓ நீலாம் பிரம்மாட்ட இருந்து நிறைய வரம் வாங்கின ஆளு. இது சொல்றது வந்து இரண்ய கசிபுடைய தம்பி வந்து வர்றான். இரண்ய கசிபுடைய தம்பி பேர் வந்து ரண்யாட்சசன், ரண்யாட்சசன்கிறது. ஸோ இரண்யாட்சசன் வந்து என்ன பண்றான், வர்ண பகவான்கிட்ட வந்து என்கிட்ட போரிட வாங்குற மாதிரி சொல்லும்போது, உன்கிட்டலாம் போரிட முடியாதப்பா, ஓ உன்னோட நீ எவ்வளோ வரங்கள் பெற்று வந்திருக்க பிரம்மா கிட்டலாம், உன்கிட்ட போரிடுறதுக்கு தகுதியா உள்ள ஆளு பகவான் விஷ்ணு தான் சொல்லிடுவாரு. அப்படி அப்ப நான் அவர்கிட்ட போய் போரிட போறேன்னா, அவர் இப்ப இங்க இல்லை, வைகுண்டத்துல கிடையாது. அவர் வந்து பூமி வந்து இந்த கடல் பிரளயத்துல பிரளயத்துல வந்து கடலுக்கு அடியில போயிடுச்சு பூமி. ஸோ பூமியை மீட்டெடுக்கிறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு வந்து சொன்னோன்னே இவன் உடனே அங்க போயிட்டான். அந்த அரக்கன் வந்து இரண்யகசிபுடைய தம்பி பகவான் விஷ்ணுகிட்டயே சண்டை போட போயாச்சு. அதாவது சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து என்ன உணர்த்துதுன்னா, நம்ம கொஞ்சம் ஆன்மீக விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைஞ்சா கூட அந்த தலகணங்கள் வந்துருதுங்கிறது தான் உணர்த்துறது. யாருகிட்ட இருந்து அந்த வரங்கள் வருது அதையே புரியாம போயிருது எல்லாருக்கும். ஸோ அவர் தான் அந்த பூமியை மேலே கொண்டு வந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அது அப்படியே மேலே மிதந்துட்டு இருக்கு போல இருக்கு. பன்றி உருவத்துல இருக்கிற நீயா வந்து பகவான் விஷ்ணு அப்படின்ட்டு அவர்கிட்ட சண்டை போடுறாரு. ஸோ அப்படி சண்டை போட்டு கடைசியில என்ன ஆயிடுச்சு, ஆஹ் அந்த இரண்யகசிபுடைய தம்பியை வந்து அவர் கொன்றுறாரு. ஸோ அதுதான் வராக அவதாரத்துல கொண்டுட்டு அதுக்கப்புறம் பூமியை மீட்டு எடுத்துட்டாருன்னு வச்சுப்போம். நம்மளுக்கு இதுதான் வராக அவதாரத்தோடைய கதை. ஸோ இந்த இது ஏன் சொல்றேன்னா, நரசிம்ம அவதாரத்துல அதனுடைய கண்டினியூஷன் வரும். அதனாலதான் திருப்பி இரண்யகசிபு வந்து தான் தம்பியை கொண்டுட்டதாக ஆஹ் திருப்பி அவர் தவம் பண்ணுவாரு. அது நரசிம்ம அவதாரத்துல வந்து பார்ப்போம். ஓகே, இப்ப நம்ம பூமியை மீட்டு எடுத்தாச்சு பகவான் விஷ்ணு. அதே மாதிரி பாபா என்ன மீட்டு எங்கேயும் நம்ம பூமியை என்ன பண்றாரு, ஷிரடி. இப்ப நம்ம அவர் ஷிரடியில இருந்தனால நம்ம ஷிரடியே அந்த ஷிரடி பூமியே அவர் எந்த அளவுக்கு பாதுகாத்தாரு அந்த ஒரு கதை ஏற்கனவே தெரிஞ்ச கதை. பயங்கரமா ஒரு தடவை மழை பயங்கரமா பெய்யும், வெள்ளம் ஆகுது, எல்லாம் எல்லாம் இதாகுது. ஸோ அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, எல்லாரும் பாபா கிட்ட ஓடி வர்றாங்க. பாபா என்ன பண்றாரு, அந்த சட்கா உண்டுல அந்த கம்பா அதை வச்சுக்கிட்டு, ஏய் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அது வந்து. ஸோ மழையை வந்து நிப்பாட்டுறாரு. ஸோ எல்லாம் நார்மல் ஆயிருது.
அப்போ அந்த நேரத்தில் நிறைய சேதங்கள் அடையாமல் பாபா தான் காப்பாத்துறாரு ஆக்சுவலாக. ஸோ இது பூமியை காப்பாத்துறது தானே. அப்போ ஷிரடி வந்து ஒரு சின்ன ஒரு கிராமமாக இருந்தது. இப்போ பாருங்க ஷிரடி எப்படி இருக்குன்ட்டு. ஸோ எனக்கு நான் ஃபஸ்ட்டு பாபா கிட்ட வந்து குருவாக அவரை நினச்சி கும்பிடுறதுக்கு முன்னால் நாங்கள் ரெகுலர்லி போவோம்னு வச்சுப்போமே. ஷிரடி எங்களுக்கு பாம்பேலேருந்து பக்கத்துலங்கிறனால எனக்கு ஷிரடி என்ட்ரு ஆன உடனே நான் நினைக்கிற பாயிண்ட் அது ஒன்று தான். ஒரே ஒரு மனுஷனால இந்த ஊர் வந்து எப்படி டெவலப் ஆயிட்டு அந்த பூமி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ நாங்கள் பண்டர்பூர் கூட போயிருக்கோம், நம்ம விட்டல் கிருஷ்ணர் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து அதை விட கிராமமாக தான் தெரியும் பார்க்கறதுக்கு. இங்கே அப்படி இல்லை. ஹோட்டல்ஸ் ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து இப்போ எங்களுக்கு பண்டர்பூர் போனால் கூட ஷிரடியில் இருக்கிற மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் கூட கிடையாது. ஆனால் இங்கே ஷிரடியில் பார்த்தோம்னா எல்லாம் நல்ல பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, கடைகள், வீடுகள்லாம் பார்த்தோம்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு டவுனாக, ஒரு டெவலப்டு, அப்படி ஒரு டெவலப்டாக தெரியும். ஸோ எப்படி இருந்த ஷிரடி பாபா வந்து அந்த பூமியை எப்படி செழுமையாக ஆக்கியிருக்காரு. ஸோ அது எனக்கு உண்மையாகவே பெரிய விஷயமா இருக்குது. பாபா அந்த அளவுக்கு. ஸோ பாபா எந்த இடத்துல இருப்பாரோ அந்த இடம் செழிப்பா ஆயிரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஈவன் நான் கூட கொடுத்துருப்பேன் அந்த ஒரு திருச்செந்தூர் எங்கள் சாய்பாபா கோயில், அதில் கூட நான் சொல்லியிருந்தேன். இந்த மழை வந்து அந்த டைமில் திருச்செந்தூர் நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நேரம் கூட அந்த இன்சிடென்ட் நான் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. மழை வந்து பாபா வேண்டுற பட்சத்தில் நின்றுச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பாபா கிட்ட நிறைய பேர் ப்ரேயர் வச்சனால அந்த இடத்துல அந்த பூமி, அந்த சுற்றி இருக்கிற ஏரியாக்கள் காப்பாற்றப்பட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன் நான் வந்து. ஸோ அப்படி பாபா எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல செழுமையாகவும் இருக்கும், பூமி பாதுகாக்கப்படும், எல்லா அங்கே உள்ள மக்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அப்படி பாபா வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது. ஸோ அந்த அப்புறம் இது க மழை பெஞ்ச ஒரு பாயிண்ட்டு. காலரா காலரா மிராக்கிள் ரொம்ப ஃபேமஸ் வந்து. ஈவன் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாபாவை பற்றி தெரிஞ்ச மிராக்கிள் இதுதான். அப்போதான் அவர் எந்த காலத்தில் வந்து இது நடந்துச்சுன்னு பார்க்கும்போது காலரா மிராக்கிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து தானே. ஸோ எனக்கு அப்போ அதிசயமாக இருந்துச்சு. ஸோ இது இப்போ ரீசெண்ட்லி நடந்த மிராக்கிள் தானா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அந்த மிராக்கிள் அது என்னது, கோதுமை மாவு அரைக்கிறது. கோதுமை மாவை அரைச்சி எங்கே போய் போட சொன்னார் அவர் வந்து அந்த ஊர் எல்லையில் அந்த மாவை போட சொல்கிறார். ஸோ பூமி பாதுகாக்கப்படுகிறது அந்த இடத்துல வந்து எல்லாரும் வியாதியெல்லாம் இல்லாமல் அந்த ஊர் பாதுகாக்கப்படுது. ஸோ அந்த வகையிலையும் அவர் ஒரு வராக அவதாரம் எடுத்ததாக தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது, எப்படியும் தெரியாத ஒரு அற்புதமாவது ஒன்னே ஒன்றாவது சொல்லி ஆகணுமே, அப்போ தானே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளது. ஸோ ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட வந்து சொல்கிறாரு, உன்னுடைய வயலில் வந்து தீ எரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது வந்து அறுவடைலாம் செஞ்சு முடித்த பிறகு அந்த போருன்னு சொல்கிறாங்க, எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதெல்லாம் எடுத்து. ஸோ அவர் சொல்கிறாரு அங்கே தீ எரியுது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. பாபா சொன்ன உடனே, பாபா சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும். ஸோ அதனால அவர் வயல்ல போய் பார்க்குறாரு, வெயில், மத்தியானம் வெயில் வேற. பாபா சொல்லிட்டாருன்னா உண்மையா தானே இருக்கும்னு அந்தால அவர் வயல்ல போய் பார்த்தா ஒரு தீயும் ஒண்ணுமே இல்லை. திருப்பி திரும்பி வர்றாரு, பாபா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு, நீங்க ஒண்ணுமே இல்லை, எனக்கு இப்படி வெயில்ல நடந்து போய் என் காலெல்லாம் இதாயிட்டு கால் வலிக்கு கால் சூடுது இப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஒரு மகான் சொல்றாருன்னா, பாபால அடிக்கடி சொல்லியிருக்காரு, அவர் வந்து தான் சொல்ற வார்த்தை ஆக்சுவலா நம்மளுக்கு தான் புரியாம போகும். பாபா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, அது நம்மளுக்கு தான் கேட்ச் ஆகாதுங்கிறது தான் இருக்கே தவிர மற்றபடி பாபா சொல்ற வார்த்தை ஒரு விஷயம் கூட அர்த்தம் இல்லாதது கிடையாதுங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க நிறைய பக்தர்கள் வந்து. ஸோ ஒரு வார்த்தை அவர் சொன்னாருன்னா அதுல ஒரு அர்த்தம் கண்டிப்பா இருக்கும். அது வந்து அவர் விளையாட்டாவும் சொல்லலாம், சீரியஸாகவும் சொல்லலாம். ஸோ ஆனா அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் உண்டு, பொய் கிடையாது. அப்போ இவன் இப்படி வந்து சொன்ன உடனே, இங்க பாரு, அங்க வந்து அந்த அந்த இது வருது, புகை வருது பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாரு, திரும்பி பாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. சொன்னோன்னு அவன் பார்த்தோன்னு அதுக்கப்புறம் தான் அவன் அடிச்சு பிடிச்சி ஓடுறான். ப பக்கத்துல மத்தவங்க வயலும் இருக்குமே. ஸோ எல்லாரும் வந்து சொல்றாங்க, அங்க தீ எரியிற பட்சத்துல எங்களுடைய இதுவும் பாதிச்சிரும் பாபா, பாபா காப்பாத்துங்கன்னு எல்லாரும் வந்து அவர் காலடியில வந்து சரணடைகிறாங்க. ஸோ பாபா வர்றாரு. அந்த அந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்றாரு, தண்ணி வந்து கரெக்டா எந்த இடத்துல எரியுதோ, இப்போ இவ்வளோ பெரிய வயல் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தீ எரியுதுன்னா அவர் தண்ணி எடுத்து ஒன்லி அந்த அந்த அதை மட்டும் அவர் சுத்தி போடுறாரு. எந்த இடம் எரியுதோ அதை சுத்தி, உள்ள இல்ல, அதை சுத்தி வந்து தண்ணி ஊத்தி போடுறாரு, தண்ணி சுத்துறாரு. போட்டுட்டு சொல்றாரு, இது அக்னிக்கு அர்ப்பணிக்கிறோம், ஸோ இது இது மட்டும் எரியும், மற்ற இது பாதுகாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி அது மத் மற்றது எல்லாம் ஸ்டாப் ஆயிட்டு, அதாவது மற்றதுல பரவலை, அது மட்டும் தான் வந்து எரிஞ்சுது. ஸோ இந்த இந்த ஒரு இந்த வயல்ல தீ கதை வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம். ஒன்று, பூமி பாதுகாக்கப்படுது. இன்னொன்று இதில் வந்து ஒரு சின்ன நம்மளுக்கும் ஒரு பாடம் என்னன்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம தடுக்க முடியாது, நம்ம வந்து ஏற்றுக்கிட்ட தான் செய்யணும். ஆனால் பாபா கிட்ட நம்ம சரணடைகிற பட்சத்தில் பெருசாக வர்றது சின்னதாக போயிடும். அதுதான் இதனுடைய முக்கிய கான்செப்ட். ஸோ பாபா கிட்ட போய் நம்ம ஃபுல்லாக சரண்டர் ஆகணும். அதனால தான் இப்போ அந்த இடத்துல வந்து அவர் ஃபுல் தீயை அணைச்சிட்டாரு அப்படின்னு கிடையாது, உடனே மேஜிக் பண்ணி ஃபுல் வயலை அப்படியே வர வச்சுட்டாரு அப்படி அர்த்தம் இல்லை. அந்த இடத்துல சில விஷயங்கள் பாதிப்பு ஆக தான் செய்யணும்னு இருக்கும். ஸோ அது சிறிய லெவல் பாதிப்பாக ஆக்குற மாதிரி ஆக்கி விட்டுட்டாரு அப்படின்ட்டு இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பாபா இந்த இடத்துல அவர் வராக அவதாரமாக எடுத்தாரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பூமியை பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு இது. ஸோ பூமி பாதுகாக்கிறாங்கும் போது எனக்கு இந்த கதைகள் தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்து வந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கு, எப்படி பிடிச்சிருந்து வராக அவதார கதைகள்? இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் வராக அவதாரமுடைய கதையை கேட்குற பட்சத்தில் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த புக்கில் கொடுத்துருக்குங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஸ்ரீ வராக அவதாரம் படிப்பவர்களுக்கு மூழ்கிவிடும் என்று நினைக்கும் தொழில்கள் கூட காப்பாற்றப்படும். அதற்கு இடையூறாக வரும் துன்பங்கள் தூள் தூளாகிவிடும். கர்வத்தை அழித்து ஞானத்தை புகட்டும் இந்த அத்தியாயத்தை படிப்பவர்களுக்கு ஸ்ரீ லட்சுமி வராகமூர்த்தி பரிபூரணமாக அருள் புரிவார். ஆக்சுவலாக நான் இப்படி படிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ சில விஷயங்கள் வந்து உண்மையாகவே நம்மளுக்கு பாபா அந்த நேரத்தில் உணர்த்துவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நானாக பேசலைன்னு தான் என்னுடைய எண்ணம். நம்மளுக்கு என்ன தெரியும், பாபா என்ன சொல்ல வைக்கிறாரோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இருக்குல்ல நான் நினைக்கிறது இல்லை. ஸோ அந்த இடத்துல பாபா என்னை பொறுத்த வரைக்கும் இது தசாவதார கான்செப்டுங்கிறனால அவங்களே அதை படிக்க சொன்னாங்களோ என்ன, உண்மையாகவே நான் இந்த பாயிண்ட் நான் யோசிக்கவே இல்லை, இந்த வார வாரம் இதை படிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த நட்பலன் கிடைக்குங்கிறது அவங்க சொல்கிறாங்க, நான் அதை நம்புகிறேன். நான் என் மூலமாக இன்னைக்கு இதை படிக்க வைக்கிறாருன்னா அப்போ இது பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது அவர் சொல்கிறாரு. இப்போ கூட எனக்கு ஒரு இதில் ஃபோனில் வந்து ஒரு சவுண்டு வந்துச்சு, உங்களுக்கும் கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன், ரெக்கார்டாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இது பாபாவே இது சத்தியம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகே, மூணு அவதாரம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அவதாரம் நரசிம்ம அவதாரம் நெக்ஸ்ட் வீக். ஸோ அது பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.